அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3.50 ஏக்கருங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து கரெக்டாக 4.5 கிலோமீட்டருங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. தார் ரோட் பேஸ்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸும் வந்துருங்க. பிஏபி வாட்டரும் அவைலபிளாக இருக்குதுங்க. நல்ல ரோட் பேஸுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஊரை தொட்ட மாதிரியே வந்துருங்க. உடுமலைப்பேட்டை பெதப்பம்பட்டி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமாக வந்துருக்குங்க. குக்குளங்கிற ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. புதுசாக போட்டிருக்கிற திண்டுக்கல் கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆகுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஆகுங்க. விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே பக்கத்தில் ஊரை தொட்ட மாதிரி இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. என்னோடய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 46 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பூமி பாருங்கள், பிடிச்சதுன்னா பார்ட்டிகிட்டே உட்காந்து அனுசரித்து பேசலாமுங்க. நல்லா ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. நல்லா செம்மண் பூமிங்க. சுற்றியுமே தோப்பு நிறையா இருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. வாய்க்கால் தண்ணியும் இருக்குதுங்க. இந்த ஃப்ரண்டேஜ் ரோட் பேஸுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக நிறைய வீடு இருக்குதுங்க. ஊரும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே தோப்பு தான் இருக்குங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நன்றி, வணக்கம்.